கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வஅலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது உங்களுடைய Islamiya paathai channel. இன்னைக்கு நம்ம வியாழக்கிழமை நாட்கள்ல இருக்கிறோம். அதுலயும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாளாக இது இருக்குது. ரொம்பவே அது ஒரு தனி சிறப்பாக இந்த நாளுக்கு இருக்கு. வாரத்திலே வைத்து பார்த்தா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் நம்மளுடைய அமல்கள் அல்லாஹ்விடத்துல போய் கொண்டிருக்கு. அந்த நாள்ல பாத்தீங்கன்னா நம்ம அமல்களுக்கு ரொம்பவே வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியது இருக்குது. எப்பயும் நம்ம செய்யக்கூடிய அமல்களை விட எண்ணிக்கையிலையும் சரி விதத்திலையும் சரி நம்ம அதிகமாக செய்யணும். எப்பயும் செய்யாத அமலை கூட நம்ம செய்யலாம். இன்னொரு சிறப்பு சொல்லணும்னா, வியாழக்கிழமையை முடிச்சு அடுத்த நாள் என்னவா இருக்கு? ஜும்மா நாளா இருக்கு, வெள்ளிக்கிழமையா இருக்கு. அப்ப ஜும்மா நாளுக்கு வந்து என்ன சிறப்பு இருக்கு? வாரத்திலே வைத்து தலை சிறந்த நாள் தான் ஜும்மா நாள் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லப்பட்டுள்ளது. அப்ப வியாழக்கிழமைக்கு அடுத்த நாள் வெள்ளிக்கிழமையா வரும்போது நம்ம வியாழக்கிழமையே நம்மளுடைய அமல்கள் உயர்த்தப்பட்டு பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டுச்சுன்னா நம்ம அடுத்த ஜும்மா நாள்ல வந்து அடையும் போது சிறப்பான நாளுக்குரிய எல்லா ரஹமத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். அப்ப நம்ம வந்து ஒவ்வொரு வியாழக்கிழமை வரும்போதும் வெள்ளிக்கிழமையுடைய சிறப்பை பெறக்கூடிய நோக்கத்தையும் நம்ம வியாழக்கிழமையை வந்து அடைந்து கொள்ள வேண்டும். அதுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டும்னு பாத்தீங்கன்னா இரண்டு விஷயத்தை செய்ய வேண்டும். ஒண்ணு வந்து இன்னைக்கு அமல்கள் உயர்த்தப்படும் போது அல்லாஹ் நம்மளுடைய நன்மையை பார்ப்பான், இன்னொன்னு நம்மளுடைய பாவத்தை பார்ப்பான். அப்ப இந்த ரெண்டு விஷயமுமே அல்லாஹ் நம்மளை பார்ப்பான். அப்போ ஒரு வாரமாக நம்ம செய்த நன்மைகள் உயர்த்தப்படும் போது இப்ப வந்து நாளைக்கு நமக்கு எக்ஸாம் இருந்தா நம்ம வாரம் பூரா படிச்சாலும் நம்ம என்ன பண்ணுவோம், கடைசி நேரத்துல என்ன பண்ணுவோம், அதிகமா படிப்போம். இன்னைக்கு நைட் நம்ம நல்லா படிச்சாதான் நாளைக்கு எக்ஸாம் எழுத முடியும்னு சொல்லிட்டு எவ்வளவு படிச்சிருந்தாலும் நம்ம அதிகமா படிப்போம்ல. அந்த மாதிரிதான் நம்ம வாரம் ஃபுல்லா நன்மைகள் செய்திருந்தாலும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல நம்ம அதிகமாக நன்மை செய்யணும். அப்ப எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய முன்னுரிமையை நம்ம அல்லாஹ்விடத்துல காட்டுறோம். எல்லாம் நீ அமல்கள் பார்க்கக்கூடிய நாள்ல நானும் அமல்கள் மேல வந்து ஆசைப்பட்டு அதிகமா செய்றேன், அதனால எனக்கு நன்மையை அதிகமா கொடுத்துரு, உன்னுடைய அருளை கொடுத்துரு, உன்னுடைய பரக்கத்தை கொடுத்துருன்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல நம்மளுடைய நன்மையை அதிகமாக செய்யணும். ரெண்டாவது, அப்படி நீ பார்க்கும்போது என் நன்மையை மட்டும் பார்க்க மாட்டியே, என்னுடைய பாவத்தையும் தானே பார்ப்ப, அதனால என் பாவத்தெல்லாம் மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு நீங்க பாவ மன்னிப்பு கேட்கணும். பாவ மன்னிப்பு கேட்கறதுல இன்னொரு விஷயத்த சொல்லணும்னா, நம்ம நன்மையை அதிகமா செஞ்சுட்டாவே நம்மளுடைய பாவங்கள் கழிக்கப்பட்டுரும். அப்ப நம்ம பாவத்தையும் கழிச்சுக்கிறதுக்கு நம்ம நன்மையை தான் அதிகமா செய்யணும். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூறா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய நன்மையின் கணத்தை அதிக அதிகமாக்கி நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்துல வந்து பெற்றுக் கொடுக்கக்கூடியதா இருக்கும். ஏன்னா நம்ம அமல்கள் செய்யுங்கன்னு யாரையாவது சொன்னா நம்ம பொதுவா என்ன அமல் செய்வோம், தினமும் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், 5 நேரம் தொழுகுவோம். அதோட நம்ம என்ன பண்றதுல அதிகபட்சம் ஒரு திக்ரு ஓதுவோம், துவா கேட்போம் கொஞ்ச நேரம், அவ்வளவுதானே தவிர வார வாரம் வியாழக்கிழமை வந்துட்டு இருக்கு என்னத்தை செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். இது இல்லாம பல்வேறு அமல்களை நம்மளால செய்து கொள்ள முடியும். ஆனா நம்ம யாருமே அதெல்லாம் செய்து கொள்வதே இல்லை. அதுல ஒரு அமலாகத்தான் இந்த சூறாவை ஓதுவது இருக்குது. இந்த சூறாவை ஓதுவது அப்படிங்கிறது அல்லாஹோடு நம்ம தொடர்பு இருக்கிற மாதிரி. அல்லாஹோடு நம்ம எப்ப வந்து பேசுறோம், நம்ம தொழுகையில அல்லாஹோடு பேசுறோம். அல்லாஹ் நம்மள்ட்ட எப்ப பேசுறான்? அல்லாஹு தன்னுடைய வேதத்தின் மூலமாக தான் நம்மள்ட்ட வந்து பேசுறான். அப்ப அல்லாஹோடு நம்ம தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளணும்னா அல்லாஹுடைய வேதத்தோடு நம்ம தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளணும். அப்படிப்பட்ட வேதத்திலிருந்து நமக்கு கிடைத்த ஒரு அற்புதமான சூறா தான் இந்த சூறாவா இருக்குது. இந்த மாதிரி நீங்க வந்து அமல் செய்ய முடியும் என்ன ஆயிரும்? இந்த மாதிரி நீங்க அமல் செய்யும் போதே உங்களுக்கு வாரம் முழுவதும் இருக்கக்கூடிய தேவைகள் எல்லாம் நீங்க முன் வச்சீங்கன்னா இந்த அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல அமல்களும் உயர்த்தப்பட்டு நம்மளுடைய துவாக்களும் உயர்த்தப்பட்டு நம்ம வந்து அதுக்கு முன்னுரிமை கொடுக்கறத பார்த்துட்டு அல்லாஹும் நம்மளுடைய தேவைக்கு முன்னுரிமை கொடுத்து அதை தீர்த்து வைப்பான். அது மட்டும் இல்ல, நமக்கு வரக்கூடிய பண ரீதியான கஷ்டம், மன ரீதியான கஷ்டம், உடல் ரீதியான கஷ்டம்னு சொல்லி அனைத்தையுமே இதுவே போக்கக்கூடியதா இருக்கு. நம்ம அதை தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா மற்றவங்களும் பார்த்து பலன் பெறுவாங்க. நிறைய பேர் துவா செய்ய சொல்றீங்க. உங்களுடைய துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்வானாக. நான் உங்களுக்காக துவா செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. அதுல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சூரா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களோடு உட்கார்ந்திருந்தாங்க. உட்கார்ந்திருந்த போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, சஹாபாக்களை நோக்கி, எல்லாரும் இரவு தூங்குவதற்குள் ஒரு குர்ஆனை ஓதி முடிச்சிருங்கன்னாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை கேட்டுட்டு சஹாபாக்கள்லாம், யா ரசூலுல்லாஹ், எப்படி எங்களால ஒரு குர்ஆனை ஓதி முடிக்க முடியும்னு கேட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை தான், அதாவது சூரத்துல் இக்லாஸை சொல்லி, இதை நீங்க ஒரு தடவை ஓதுவது குர்ஆனில் 3ல் 1 பங்கை ஓதியதற்கு சமமாகும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்ப நம்ம 3 தடவை ஓதணும்னா 3 தடவை அப்படின்னா நம்ம 3 தடவை ஓதணும்னா ஒரு முழு குர்ஆன் ஓதிய நன்மை நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தந்துருவான்னு அர்த்தம். சுப்ஹானல்லாஹ். நாம இந்த சிறப்பான நாள்ல வேதத்தோடு தொடர்புல இருக்கணும்னு சொல்றோம். ஆனா நம்ம வேதத்தோட ஆனாலும் நம்மளால அதிக நேரம் வந்து குர்ஆன்லாம் ஓத முடியல. அப்ப இந்த சூறாவை நீங்க 3 முறை ஓதினாவே இன்னைக்கு வியாழக்கிழமை நீங்க ஒரு குர்ஆனையே ஓதி முடிச்ச மாதிரி ஒரு முழு குர்ஆன் ஓதி முடிச்ச நன்மை கிடைக்குது. அப்ப அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நேரத்துல இந்த சூறாவை நம்ம ஓதும் போது நமக்கு ஒரு குர்ஆன் ஓதுற நன்மை கிடைக்கும் போது அது எவ்வளவு அதிகமான நன்மையா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம கேட்கக்கூடிய துவாக்கள் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஆனா நம்ம ஒரு குர்ஆன் தான் ஓதணுமானா நீங்க 30 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதுனா 10 குர்ஆன் ஓதுன நன்மை கிடைக்கும். 100 தடவை குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதுனா 30 குர்ஆன் ஓதுன நன்மை கிடைக்கும். அந்த மாதிரி வந்து பார்த்தா நம்ம எவ்வளவு வேணா அதிகமா ஓதுனா இந்த சூறாவை ஒழு செய்துதான் ஓதணும்னு அவசியம் இல்லை. எல்லாருக்குமே மனப்பாடமாக இருக்கக்கூடிய சூறா தான். தொழுகை இல்லாதவர்கள் கூட வந்து ஓதிக்கொள்ளக்கூடிய சூறா தான். சரி, இப்ப நம்ம ஓதுனா மட்டும் பத்தாது, இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. நம்ம ஓதும் போதே அதனுடைய அர்த்தம் உணர்ந்து ஓதுனாதான் இந்த நன்மையெல்லாம் நமக்கு முழுசா கிடைக்கும். நமக்கு ஏன் வந்து முழு நன்மையும் முழு பலனும் கிடைக்கிறது இல்லைன்னா துவா செய்யணும்னா புரிஞ்சுக்காம நம்ம செய்யறதான். அப்ப நம்ம இந்த சூறாவை புரிஞ்சுக்கணும். ஏன் அல்லாஹ் வந்து இதுக்கு 3ல் 1 பங்கு நன்மை கொடுத்துருக்கானா குர்ஆன்ல, அந்த அளவுக்கு மகத்துவம் வாய்ந்த சூறாவாக இது இருக்கு. இதுல இருக்கிற வசனங்களை பாருங்க, இது எல்லாமே அல்லாஹுடைய சிஃபத்தை சொல்லக்கூடிய வசனமாக இருக்கு. அதாவது அல்லாஹுடைய குணத்தை சொல்லக்கூடிய வசனம். ஏன்னா யாராவது உங்கள்கிட்ட வந்து உங்களுடைய அல்லாஹுவை பத்தி சொல்லுங்க, நீங்க வணங்கக்கூடிய அல்லாஹ் எப்படிப்பட்டவன், உங்களுடைய ரப்பு எப்படிப்பட்டவன் கேட்டா நீங்க இந்த சூறால இருக்கிறத சொன்னா போதும், அல்லாஹுவை பத்தி முழுமையாக நம்ம சொன்னதுக்கான சமமாகும். அப்படின்னா இதுல என்ன இருக்கு? முதல் வசனத்துல குல் ஹுவல்லாஹு அஹது, கூறுவீராக அல்லாஹு ஒருவன் என்று அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அப்படின்னா நம்மளை படைத்த ரப்புல் ஆலமீன் ஒருத்தன் தான், நம்ம நிறையான்னு சொல்லக்கூடாது. மாற்று மதத்துல எல்லாம் பார்க்கும்போது நிறைய கடவுள் கோட்பாடெல்லாம் இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க, படைக்கிறக்கு ஒரு கடவுள், ஆக்கறக்கு ஒரு கடவுள், அழிக்கிறக்கு ஒரு கடவுள்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் நமக்கு சொல்லப்படலை. அல்லாஹு ஒருவன் தான் சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. அடுத்து இரண்டாவது அல்லாஹு ஷமது அப்படின்னா அல்லாஹு தேவையற்றவன் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். அல்லாஹு தேவையற்றவன்னா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ தேவை இருக்கு. காலையில எழுந்திரிச்சா நைட் வரையும் நமக்கு சாப்பிடணும், தண்ணி குடிக்கணும், அந்த மாதிரி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. மரம் செடி கொடிகள்லாம் எடுத்துட்டா அதுக்கும் நீரும் சூரிய வெளிச்சமும் தேவைப்படுது. அதே மாதிரி உயிரினங்கள்லாம் எடுத்துட்டா அதுவும் சாப்பிடணும், எல்லாமே பண்ணணும். அப்ப இந்த உலகத்துல இருக்கிற எல்லாமே பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு தேவை இருந்தாதான் அது நிலைத்திருக்கும், இல்லாட்டினா அது இல்லாம போயிடும். ஆனா அல்லாஹ் வந்து பாத்தீங்கன்னா யாருடைய தேவையும் அற்றவன்னு சொல்லி சொல்லப்படுது. அல்ஹம்துலில்லாஹ். அதனாலதான் அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். யாரையும் நம்ம புகழக்கூடியவர்களாக நம்ம பேசவே முடியாது. ஏன்னா யாருமே அல்லாஹ்விற்கு இணையாக மாட்டாங்க. அடுத்தது லம் எலித் வலம் யூலத் அப்படின்னு வருது. அப்படின்னு என்னன்னா பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைன்னு அர்த்தம். இதை நம்ம எப்படி ஒப்பிட்டு பார்க்கலன்னா, மனிதர்கள்லாம் எப்படி வராங்க இந்த உலகத்துக்கு? நாம நம்மளுடைய தாய் தகப்பன்ல இருந்து வந்தோம், நம்மளுடைய பிள்ளைகள் நம்மள்ட்ட இருந்து வருவாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது மனிதர்கள் ஒரு மனிதர்கள்ல இருந்து தான் வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் வந்து மரம் செடி கொடிகள்லாம் நம்ம விதை போட்டாதான் செடி வரும், இல்லாட்டினா வேர் இருந்தாதான் செடி வரும். அப்போ ஒரு தாய் செடியிலிருந்து தான் ஒரு சின்ன செடியெல்லாம் வரும். அந்த மாதிரிதான் மரங்கள். அதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா கடலுக்கடியில இருக்கக்கூடிய எல்லா விலங்குகளும் சரி, வெளியே இருக்கக்கூடிய விலங்குகளும் சரி, எல்லாமே பாத்தீங்கன்னா தாய் போடக்கூடிய முட்டையிலிருந்தோ இல்ல குட்டியிலிருந்தோ தான் எல்லாமே வெளியே வருது. அப்ப எல்லாமே ஒண்ணுல இருந்து தான் வெளியே வருது, இன்னொரு பிறப்பே எல்லாமே கொடுக்குது. ஆனா அல்லாஹ் சொல்றான் பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லைன்னு சொல்றான். இதே வந்து மத்த மதத்துல கோட்பாடுலாம் பாத்தீங்கன்னா நமக்கு அப்படி இருக்காது. விலங்குகளை கூட வந்து என்ன சொல்லுவாங்க, கடவுளாக வந்து அவர்கள் கும்பிடுவார்கள். யானையும் கடவுள், எலியும் கடவுள், சிங்கமும் கடவுள், புலியும் கடவுள்னு சொல்லி எல்லாமே கடவுள்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் மற்ற ஒரு விஷயத்திலிருந்து வந்ததாக இருக்கும். அதை தான் பாத்தீங்கன்னா இந்த வசனம் தெளிவுபடுத்துது. அடுத்தது வலம் எக்குல்லாஹு குஃபுவன் அஹது அப்படின்னு என்ன அர்த்தம்னா அவனுக்கு ஒப்பானவன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை அப்படின்னா அவனுக்கு நிகராக யாரையுமே நம்ம சொல்ல முடியாதுன்னு அர்த்தம். இப்ப வந்து நமக்கு நிகராக வேற ஒருத்தவங்க இருப்பாங்க. என்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கும், உங்கள்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கும். என்னை விட நிறைய படிக்கிறவங்க இருப்பாங்க, அவங்கள விட நிறைய படிக்கிறவங்க இருப்பாங்க, நம்மளை விட நிறைய சம்பாதிக்கிறவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த உலகத்துல இவங்க ஒருத்தவங்க தான் சிறந்தவங்க அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இதுக்கு ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும்னா கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பேசிக்கொண்ட ஒரு நிகழ்வை பத்தி சொல்லலாம். ஒரு தடவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஊர் மக்கள்லாம் கேட்கறாங்க, இந்த உலகத்திலேயே வச்சு எல்லா விஷயமும் தெரிஞ்ச புத்திசாலி யாருன்னு கேட்கறாங்க. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நாம நபியா இருக்கிறோம், நமக்கு தான் வஹியெல்லாம் வருது, அப்ப அல்லாஹும் நமக்கு தான் எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துருக்கான்னு நினைச்சு தெரியாம என்ன சொல்லிடுறாங்க, எனக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்றாங்க. சொன்னதுக்கு அப்புறம் என்ன ஆயிருதுன்னா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்கறான், எப்படி நீங்க சொன்னீங்க மூசா அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கேட்கறான். அப்ப வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து இல்ல நான் நபியா இருக்கிறனால நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் இடத்துல வந்து சொல்றாரு. சொன்னதுக்கு அப்புறம் அப்ப நான் இல்லாம இருக்கிறேன்னா அவங்க யாரோ அவங்கள்ட்ட நான் வந்து பாடம் கத்துக்கணும்னு ஆசைப்படுறேன், அப்ப என்னை விட அறிவாளிட்டு நான் பாடம் கத்துக்க விரும்புறேன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ் இடத்துல ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க.
அல்லாஹ் வந்து அவர்களை என்ன பண்றான், அல்லாஹ் ஒரு சில கட்டளைகளை கொடுக்குறான். அந்த கட்டளைகளை பின்பற்றி போறாங்க. போற இடத்துல ஒரு மனிதர் இருக்காரு. அந்த மனிதர் பேர் தான் கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்ட்ட வந்து இவங்க போய் என்னை வந்து அல்லாஹ் தான் அனுப்பினா நான் உங்க கூட வந்து என்ன பண்றேன், பயணம் செய்ய வரேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து போய் பயணம் செய்யறாங்க. அப்படி பயணம் செய்யும் போது நிறைய நிகழ்வுகள்லாம் நடக்குது. அப்படி நிகழ்வுகள்லாம் நடக்கும் போது என்ன பண்ணிடுறாங்க, இவங்களுக்கு வந்து புரியவே இல்லை, ஏன் இதெல்லாம் நடக்குதுன்னு தெரியாம அவங்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அவங்க சொல்லுவாங்க, கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் உங்களை கூட்டிட்டு போக மாட்டேன், இதெல்லாம் என்னுடைய வேலை, நான் கரெக்டா செஞ்சுட்டு இருக்கேன், என் வேலையை நீங்க கேட்கக்கூடாது, நீங்க சும்மா கூட தான் வரணும் அப்படிங்கிறாங்க. அப்புறம் கடைசியில பார்த்தா இவர் திரும்ப திரும்ப கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்துக்கு மேல கில்ர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க கேட்டுட்டே இருக்கீங்க, அதனால வந்து இனி அவ்வளவுதான், நீங்களும் நானும் ஒட்டுக்கா பயணிக்க முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் கடைசியா ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, உலகத்துல இருக்கிற எல்லா விஷயமே உங்களுக்கு தெரியும்னு சொன்னீங்க, ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நடந்த எந்த விஷயமே உங்களுக்கு தெரியல. அப்ப உங்களை விட ஒரு விஷயத்துல நான் வந்து சிறந்தவனாக இருக்கேன், அதே மாதிரி என்னை விட இன்னொருத்தவங்க ஒரு விஷயத்துல சிறந்தவனாக இருக்கிறாங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது இந்த உலகத்துல எல்லாத்துலயும் சிறந்தவன் யாருமே இல்லையாமா. அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்துல ஒவ்வொருத்தவங்களும் சிறந்தவர்களாக ஆக்கியிருக்கான். அறிவிலேயே சிறந்தவர் ஒருத்தர் இருப்பாரு, அழகிலேயே சிறந்தவர் ஒருத்தர் இருப்பாரு, செல்வத்திலேயே சிறந்தவர் ஒருத்தர் இருப்பாரு. ஆனா எல்லாமே எங்கிட்டதான் இருக்குன்னு யாராவது சொல்றாங்கன்னா அப்படி யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்களே யாரை வேணா பார்க்கலாம். இன்னைக்கு வந்து நம்பர் 1 கோடீஸ்வரரா இருக்கிறவங்களை எடுத்து பார்த்துட்டீங்கன்னா கூட அவங்கள்ட்ட காசு மட்டும் தான் இருக்கும். மற்றபடி வந்து அவங்கள்ட்ட அழகு இருக்குண்டோ, இல்லை அவங்கள்ட்ட நோவு இல்லாம இருக்குதோ, இல்லை அறிவு இருக்கணும் நம்ம சொல்ல முடியாது. அந்த மாதிரி பார்க்கும்போது அல்லாஹ் வந்து பார்த்தா எல்லாத்தையும் தனித்தனியாக தான் வந்து கொடுத்து வச்சிருக்கான். ஆனா அவனுக்கு நிகராக யாருமே இல்லை. ஒருத்தவங்களோட ஒருத்தவங்க ஜாஸ்தியாகவும் கம்மியாகவும் தான் இந்த உலகத்துல இருக்கிறாங்க. இவங்க தான் ஜாஸ்தின்னு யாரையுமே சொல்ல முடியாது. ஆனா அல்லாஹுவை மட்டும் பாத்தீங்கன்னா அல்லாஹுக்கு நிகராக யாரையுமே நம்ம ஆக்கவே முடியாது. இந்த உலகத்துல இருக்கிற எல்லாருமே பார்த்தா இன்னொருத்தவங்களோட நிகராக போயிடுவாங்க. அப்ப அல்லாஹுடைய குணத்துல ஒண்ணு, அவன் யாருக்கும் நிகரானவன் கிடையாது. இதைதான் வந்து குல் ஹுவல்லாஹு அஹத் சூரா நமக்கு கற்றுத்தருது. இதை உணர்ந்து நம்ம ஓதணும். எல்லாம் நீ ஒருவன், உனக்கு தேவையில்லை, நீ பெறவும் இல்லை பெறப்படவும் இல்லை, உனக்கு நிகரானவன் வேற யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு உணர்ந்து நம்ம ஓதணும். நீங்க ஓதுங்க, அதனுடைய நன்மை, அதனுடைய சிறப்பு, அதனுடைய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உணர்ந்து நீங்க ஓதுனீங்கன்னா அப்போ உங்களுக்கு என்ன ஆகும், பரிபூர்ணமான நன்மை கிடைக்கும். அதுவும் அமல்கள் உயர்த்தப்படக்கூடிய நாள்ல அமல்கள் வந்து போகும்போது அவ்வளோ உணர்ந்து ஓதுறவங்களுக்கு எவ்வளோ சிறப்பு இருக்கும் தெரியுங்களா? அல்லாஹுடைய வேதத்தை ஓதுவதை விட புரிந்து கொள்வதில் தான் சிறப்பு அதிகமா இருக்கு. அதனால புரிந்து ஓதுங்க, அதை பல முறை ஓதுங்க, உங்களுடைய தேவையை முன்வைங்க. பல தடவை நமக்கு இருக்கக்கூடிய பல கஷ்டங்கள் கூட நமக்கு போயிடும். பண கஷ்டமாகட்டும், நோவாகட்டும், எல்லாமே நமக்கு சரியா போகும். இது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து சஹீஹான அறிவிப்பா போட்டுட்டு இருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.